தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்கவும் கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படியும் மேற்கு மண்டல பொறுப்பாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலின்படியும் கோவை மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இக்கூட்டம் வரும் செப்டம்பர் இருபது சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சித்தாபுதூர் வி கே கே மேனன் சாலையில் நடைபெறும். இதில் தீர்மானங்களை விளக்கி தலைமை கழக பேச்சாளரும் மாநில சட்டத்துறை இணை செயலாளருமான சூர்யா வெற்றி கொண்டான் சிறப்புரையாற்றுகிறார். மேலும் தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத் உள்ளிட்டோர் உரையாற்ற உள்ளனர். இந்த பொதுக்கூட்டத்தில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், மாவட்ட பொருளாளர் முருகன், தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளனர். மேலும் மாவட்ட மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், சார்பு அணி தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், பி எல் ஏ டூ பாக முகவர்கள், பிஎல்சி பூத் கமிட்டி உறுப்பினர்கள், பிடிஏ மற்றும் கழக செயல் வீரர்கள் அனைவரும் பங்கேற்குமாறு கோவை மாவட்ட செயலாளர் கார்த்திக் அழைப்பு விடுத்துள்ளார்.